INBA360 நேயர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சன் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷனில் தனுஷ் அவர்கள் எழுதி இயக்கிய ராயன் படத்துடைய மூவி ரிவ்யூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ராயன் அப்படின்னா வந்துட்டு காத்தவராயன் அப்படிங்கிற நேமை வந்துட்டு ஷார்ட்டாக சுருக்கி வந்துட்டு இந்த படத்தில் ராயன் அப்படின்னு வச்சிருப்பாங்க. ஸோ இந்த படத்தில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா தனுஷ் அவர்கள் வந்துட்டு ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பாரு. ஸோ டைரக்ஷன் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைரக்ஷன் பண்ண படம் அப்படிங்கிற மாதிரியே தெரியாது. ஸோ மியூசிக் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் சார் சொல்லவே தேவையில்லை, பிரித்து மெஞ்சிருப்பாரு. ஸோ இந்த ஃபீலிங் சீனுக்கெல்லாம் வந்துட்டு டிஃபரன்ஷியேஷன் மியூசிக் கொடுத்துருப்பாரு. எப்படி அப்படின்ட்டா இது வரைக்கும் நம்ம ஒரு பார்க்காத ஒரு மியூசிக்காக இருக்கும். ஸோ ரெண்டுமே கலந்து கொடுத்துருக்கிற மாதிரி இந்த படத்துல கொடுத்துருப்பாங்க. தனுஷ் அவர்களுடைய நடிப்பு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸைட்டிங்காக சூப்பராக இருந்திருக்கும். ஸோ இந்த படத்துல வந்துட்டு தனுஷ் அப்படின்றவருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து என்ன மாதிரி ரோல் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு வந்துட்டு ஆல்மோஸ்ட் நீங்கள் பார்த்த மாதிரி தான் இருக்கும். எப்படி அப்படின்னா நீங்கள் பழைய பார்த்திபன் படத்துல வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. அப்புறம் நம்ம டிஆர் சார் படத்துல வந்து நிறையவே பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கதைக்களம் கொஞ்சம் நகர்ந்து போயிருக்கு. எப்படி அப்படின்ட்டா வந்துட்டு ஒரு அப்பா அம்மா இல்லாத வந்து ஒரு குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய வாழ்வு வந்து எப்படி நகர்ந்து போகுது அப்படிங்கிறத பத்தி இந்த படத்துல கட்டியிருப்பாங்க. ஸோ தனுஷ் தான் வந்துட்டு எல்லாத்துக்கும் பெரிய அண்ணனா இருப்பாரு. பெரிய அண்ணா, ரெண்டு தம்பிங்க, ஒரு தங்கச்சி. ஸோ இவங்களுடைய குழந்தை பருவத்துல வந்துட்டு ஒரு தாய் தகப்பன் இல்லாத அந்த வாழ்வு வந்து எப்படி நகர்ந்து போகுது அப்படிங்கிறத இந்த படத்துல வந்து ரொம்ப அழகா காட்டியிருப்பாங்க. ஸோ தனுஷ் என்ன பண்றாரு அப்படின்ட்டா வந்துட்டு சின்ன வயசுலயே தன்னுடைய தம்பியும் தங்கச்சியும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு ஒரு நம்ம பிச்சை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுல போயிட்டு ஒரு பக்கம் ஒரு இதுல வேலைக்கு சேர்றாரு. இந்த இதுல யாருக்கிட்ட சேர்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்ட்டா நம்ம Selvaraghavan sir, director Selvaraghavan sir இருக்காருங்களா, ஸோ அவர்கிட்ட தான் போயிட்டு மார்க்கெட்ல போயிட்டு லோன் மேன் வேலையா அந்த மாதிரி வந்து சிறு சிறு வேலைகளை செஞ்சு அவர் வந்துட்டு தன்னுடைய தம்பியும் தங்கச்சியும் வந்து நல்லபடியா படிக்க வச்சு பண்ணணும் அப்படின்ட்டு தனுஷ் போய் அவர்கிட்ட வேலைக்கு சேர்றாரு. ஸோ அந்த சின்ன வயசுலயே வந்துட்டு அவருடைய மெச்சூரிட்டியை பார்த்து செல்வராகவன் சார் வியந்து போற மாதிரி வந்து இதுல கதைக்களம் காட்டியிருப்பாங்க. ரொம்பவே அழகா இருந்திருக்கும் இதுல. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா தனுஷ் அவர்களுக்கு தம்பியா வந்துட்டு சந்தீப் கிருஷ்ணன் அப்படின்னு ஒருத்தர் நடிச்சிருப்பாரு. துஷாரா விஜயன். ஸோ துஷாரா விஜயன் வந்துட்டு இந்த படத்துல வந்துட்டு தனுஷுக்கு வந்து தங்கையா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா படத்துலயுமே ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஹீரோயின் இல்லாம வந்து படம் கொண்டு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. பட் இந்த படத்துல கொஞ்சம் வித்தியாசமா வந்துட்டு கொடுத்திருப்பாங்க. ஸோ இந்த படத்துல வந்துட்டு ஹீரோயின் நீங்க முதல்ல பார்த்த படத்துல வந்துட்டு ஹீரோயின் இருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த ஹீரோயினை நீங்க இந்த மூவில நீங்க பாக்குற மாதிரி இருக்கும். பட் ஹீரோயின் ரோல் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த படத்துல என்ன பண்ணிருப்பாங்கன்னா தனுஷ் அவர்களுக்கு வந்து தங்கையா தான் நடிச்சிருப்பாங்க இந்த படத்துல. ஸோ அவங்களுடைய ரோலுமே வந்து ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த ஆக்டர்ஸ் வந்து ரொம்பவே ரொம்ப ரியாலிட்டிக்காக நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படத்துல நீங்க எப்படி நடிச்சிருப்பாங்க அப்படின்ட்டா வந்துட்டு தனுஷுக்கு தங்கையா நடிக்கும்போது தனுஷ் வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு கோபமா ஆக்ரோஷமா இருக்காரோ, ஸோ இந்த கேரக்டருக்கு இந்த பொண்ணு வந்துட்டு கரெக்டா சூட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து இதுல நடிச்சிருப்பாங்க. ஸோ செம்மையா நடிச்சிருப்பாங்க. எப்படின்னா தனுஷ் எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு கோபமா உக்கிரமா இருக்காரோ, ஸோ இந்த இடத்துல வந்துட்டு இதே மாதிரி இன்னொரு பெண் உருவத்துல இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த கதைக்களம் கொண்டு போயிருப்பாங்க. ரொம்பவே அழகா இருந்திருக்கும். ஸோ துஷாரா விஜயன் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஆல்ரெடி வந்துட்டு இந்த சார்பேட்டா படத்துல வந்துட்டு நம்ம ஆர்யாவுக்கு வந்துட்டு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க தான் இந்த படத்துல வந்துட்டு தனுஷ் அவர்களுக்கு தங்கையா நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த படத்துல எப்படி வந்துட்டு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா நடிச்சு அது ஒரு கேஷுவலான ஒரு ஆக்டிங்ல கொண்டு போயிருப்பாங்களோ, ஸோ அதே மாதிரி தான் இந்த படத்துலேயே வந்துட்டு ரொம்ப அழகா நடிச்சிருப்பாங்க. ஸோ கோபம், ஆக்ரோஷம், அந்த அன்பு, பாசம் இது எல்லாமே வந்துட்டு ரொம்பவே அழகா நடிச்சிருப்பாங்க. இதுக்கு இந்த படத்துல அடுத்த சீன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சந்தீப் கிருஷ்ணன் அவர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தனுஷுக்கு வந்துட்டு முதல் தம்பியை நடிச்சிருப்பாரு. ஸோ அந்த முதல் தம்பி அவர் என்ன கேரக்டர் என்ன ரோல் பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இவர் வந்துட்டு ரெண்டு தம்பி இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த ரெண்டு தம்பியில வந்துட்டு முதல் தம்பியா இருக்கிற இந்த சந்தீப் கிருஷ்ணன் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இவர் வந்துட்டு ரொம்ப அவரோட கேரக்டர் வைஸ் அழகா ரொம்ப அழகா கொடுத்துருப்பாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம அறிந்தும் அறியாமலும் படம் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த படத்துல வர நம்ம ஆர்யா ரோல் வந்து எப்படி இருக்கும், ரொம்ப ரகடா, ரொம்ப எப்படி சொல்றது, தெனாவெட்டா, அந்த ரவுடிக்குண்டான ஒரு அந்த ஒரு இதுல கொடுத்துருப்பாங்க நல்லாவே. தென் வந்துட்டு அந்த ஒரு அன்பு பாசம் கலந்து இருக்கும் இல்லையா, அந்த அறிந்தும் அறியாமலும் படத்துல ஆர்யா பண்ணியிருப்பாங்க. அந்த ரோல் வந்துட்டு இவங்களுக்கு அப்படியே கொடுத்துருப்பாங்க. பட் வந்து சூப்பரா பண்ணியிருப்பாரு இவர். சந்தீப் கிருஷ்ணன் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நம்ம இந்த படத்துல பார்த்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நான் எதுவும் பார்த்ததில்லை, பட் நீங்க பார்த்திருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்தீப் கிருஷ்ணன் வந்துட்டு ஒரு ஒரு படிப்பு இல்லாம சும்மா தண்ணி அடிச்சுட்டு பெண்கள் விஷயத்துல இருந்துட்டு வேலைக்கு போகாம வீட்டுக்கு எதுவும் காசு தராம தன்னுடைய கஷ்டங்கள் எதுவுமே தெரியாம அவரு வாழ்ற மாதிரி வந்துட்டு இந்த கதைக்களத்துல கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இவர் வந்துட்டு லவ் பண்ற மாதிரியும் கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அவங்க தான் அந்த லவ் பண்ற பெண் யார் அப்படின்னா அபர்ணா பாலமுரளி. ஸோ அப்படிங்கிற அந்த பெண் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ஒரு ஆக்டர்ஸ் வந்துட்டு இந்த படத்துல வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ இவங்க வந்துட்டுமே அந்த அந்த ஒரு கேரக்டர் வாய்ஸ்க்கு வந்துட்டு ரொம்ப அழகா வந்து நடிச்சு கொடுத்துருப்பாங்க. எப்படி அப்படின்ட்டா ஒரு ஒரு பொறுக்கித்தனமா இருக்கிற பையனை வந்துட்டு ஒரு பொண்ணு லவ் பண்ண எந்த அளவுக்கு பண்ணுவாங்களோ, ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ரியாலிட்டிக்கா கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுல வந்துட்டு ரொம்பவே நடிங்க அப்படின்னா தனுஷ் அவர்களுக்கு இரண்டாவது தம்பி காளிதாஸ் ராஜாராம் அப்படிங்கிறவர் வந்து இந்த படத்துல வந்து நடிச்சிருப்பாரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு படிச்சு வேலைக்கு போகாம தன்னுடைய இரண்டாவது அண்ணன், அதாவது தனுஷுக்கு முதல் தம்பி இருக்கார் இல்லையா, ஸோ அவரோடய சேர்ந்துக்கிட்டு சின்ன சின்ன தவறுகள் செய்யறது இந்த மாதிரி ஆரம்பத்துலையும், ஸோ அதுக்கப்புறம் வந்து கதைக்களத்துக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு ரவுடிசம் பண்றது, கூட தங்கை கல்யாண பணத்துக்காக வந்துட்டு வேலைக்கு திடீர்னு அமௌண்ட் அரேஞ்ச் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு ரவுடிசம் பண்ணலாம் அப்படின்ட்டு போய் ஒரு டீம்ல சேரும்போது அந்த டீம் வந்துட்டு தன்னுடைய அண்ணனவே கொல்ல வைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிற மாதிரியும் வந்துட்டு இதுல ரொம்ப அழகா நடிச்சு கொடுத்துருப்பாங்க இந்த படத்துல. அடுத்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா செல்வராகவன். ஸோ செல்வராகவன் சார் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னார் இல்லையா, ஸோ மார்க்கெட்ல வந்துட்டு தனுஷ் அவர்களுக்கு சின்ன வயசுலேயே வேலை கொடுத்தவர் அப்படின்ட்டு அவர் வந்து இந்த படத்துல வந்துட்டு ரொம்ப அழகா நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த கதையில வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல நான் நினைச்சது என்னன்னா ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு போயிருவாங்க அப்படின்னு நினைச்சேன். பட் அப்படி இல்லாம அவருடைய ஏஜ் கேட்டகரிக்கு ஸ்டார்டிங்ல வந்துட்டு தனுஷ் அவர்கள் சின்ன வயசா இருக்கும்போது செல்வராகவன் சாருக்கு வந்து என்ன ஏஜ் இருக்குமோ அந்த ஏஜுக்கு உண்டான கெட்டப் வந்து சூப்பராகவே கொடுத்துருந்தாங்க. தென் வந்துட்டு தனுஷ் அவர்கள் வளர்ந்ததுக்கு அப்புறம் எந்த மாதிரி இருக்கணுமோ அதை வந்துட்டு ரியலா இருக்கிற அந்த ஏஜ் இதை கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு டைரக்டர் அவர் வந்துட்டு ஸோ அவர் வந்து நடிப்புல வந்து சொல்லவே தேவையில்லை. பட் இந்த படத்துல வந்துட்டு உண்மையுமே ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு. அவருடைய கேரக்டருக்கு தகுந்த மாதிரி இவங்களை தனுஷ் அவர்களுக்கு அந்த ஃபேமிலியை வந்துட்டு சேஃப்டி பண்ற மாதிரியும், ஒரு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்ற மாதிரியும், அந்த குடும்பங்களுக்கு வந்துட்டு நல்லது கெட்டதெல்லாம் பாத்துக்கிற மாதிரியும் அந்த மாதிரி கேரக்டர் வந்து இந்த படத்துல ரொம்பவே அழகா நடிச்சிருப்பாரு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வரலட்சுமி சரத்குமார் அவர்கள். ஸோ வரலட்சுமி சரத்குமார் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எஸ்.ஜே. சூர்யா சார் இருக்கார் இல்லையா, ஸோ அவருக்கு வந்துட்டு 2 மனைவிகள் இருக்கும் இந்த படத்துல. இந்த 2 மனைவிகள்ல ஒரு மனைவி தான் வந்துட்டு வரலட்சுமி சரத்குமார் அவர்கள். ஸோ இந்த படத்துல இவங்களுக்கு வந்துட்டு பெரிய கேரக்டர் ரோல் இருக்கா அப்படின்ட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 2 ஒரு சீன்ல வராங்க. பட் வந்துட்டு அதுவும் ஆக்டிங் அப்படிங்கிற மாதிரி இருக்காது, சும்மா நார்மலா தான் இருக்கிற மாதிரி இருக்கும். சும்மா ஒரு சாப்பிடுவாங்க, சும்மா கொஸ்டின் கேட்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஆக்டிங் பெரிய லெவல்ல பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. அவங்களுக்கு கேரக்டர் ரோல் வந்துட்டு பெருசா கொடுக்கல இந்த படத்துல, நார்மலா கொடுத்துருக்காங்க. பட் அவங்களுக்கு கொடுத்த ரோலை வந்து அவங்க ரொம்பவே அழகா பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம Prakash Raj sir. So Prakash Raj sir வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா அவர் உண்மையாலுமே நடிப்புல ஜாம்பவான், வேற லெவல் பண்ணுவாரு. ஆனா இந்த படத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்துட்டு ஒரு போலீஸ் ரோல் பண்ணியிருக்காரு. ஸோ இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ரோல்ல பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்துட்டு யூனிஃபார்ம்ல வந்துட்டு 2 டைம் கட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்யூனிஃபார்ம் தான். பட் அவருக்கும் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கதைக்கு தகுந்த மாதிரி நகர்த்தி கொண்டு போயிருப்பாங்க. பட் ரொம்பவே அழகா பண்ணியிருப்பாரு. எப்படின்னா அந்த ஒரு ஒரு ஸ்லம் ஏரியாக்குள்ள போயிட்டு அவர் வந்து சில விஷயங்கள் வந்துட்டு கேதர் பண்றதா இருக்கட்டும், இந்த ரவுடிசம், இந்த 2 டீமுக்கு உண்டான ரவுடிசத்தை வந்து ஃபாலோ பண்றதா இருக்கட்டும், ஸோ இதில் யார் நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும், தென் வந்துட்டு இதை வந்து எப்படி கொண்டு போனா இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், இதை வந்துட்டு ரொம்ப அழகா வந்துட்டு அவர் கைட் பண்ற மாதிரி இந்த படத்துல வந்து ரொம்பவே அழகா காட்டியிருப்பாங்க. கதை சுருக்கமா சொல்றேன். தனுஷ் அவர்கள் வந்துட்டு சின்ன வயசுலயே தாய் தந்தை இல்லாம வந்து வளர்றாரு. அவர் தனுஷ் அவர்களுக்கு 2 தம்பிகள் ஒரு தங்கை இருக்காங்க. தனுஷ் அவர்கள் வந்துட்டு மார்க்கெட்ல போய் வேலை பார்த்து தன்னுடைய தம்பி தங்கையை வந்து காப்பாத்துறாரு. அவருடைய கனவு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தன்னுடைய தம்பியும் தங்கையும் வந்துட்டு ஒரு நல்ல இடத்துல வந்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு அவர் ஆசைகள்ல இருக்கும். பட் அப்படி அவர் நினைச்ச மாதிரி இல்லாம இவர் வந்துட்டு சின்ன தம்பி வந்துட்டு படிக்க நார்மலா போயிட்டு இருப்பாரு. பெரிய தம்பி வந்து பாத்தீங்க அப்படின்ட்டு தண்ணி அடிச்சுட்டு ஊதாரித்தனம் பண்ணிட்டு இந்த மாதிரி இருப்பாரு. தங்கை வந்து பாத்தீங்கன்னா வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்துட்டு இருப்பாங்க. ஸோ தனுஷ் அவர்கள் வந்து ஒரு லெவலுக்கு மேல கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது நம்ம வேன்ல வந்துட்டு ஃப்ரைட் ரைஸ் கடை போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த ஃப்ரைட் ரைஸ் கடையை வந்து சொந்தமா வச்சு நடத்திட்டு இருப்பாரு. அந்த கடையிலயுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த தம்பிங்க 2 பேருமே அண்ணனுக்கு உதவியா வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு காலகட்டத்துல தம்பிகள் 2 பேரும் சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ணன் வந்து சொல்லி புரிய வச்சுட்டு இருப்பாரு. பட் அப்படி இருக்கிற போதும் வந்து பாத்தீங்க அப்படின்னா தம்பிகள் வந்து அண்ணன் சொன்னா அந்த மாதிரி வந்துட்டு எதிர்ப்பா தான் சொல்லிட்டு இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இவங்களே வந்துட்டு ஒரு சம்பாதிக்கிறதுக்கு திடீர்னு பணம் ஏற்பாடு பண்றதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறது தெரியாம வந்துட்டு ஒரு டீம்ல போய் சேர்றாங்க. ஸோ அந்த டீம் தான் யாரு அப்படின்ட்டா நம்ம எஸ்ஜே சார் சூர்யா. அது அவங்க வந்து ஆப்போசிட் டீமா இருப்பாங்க, அதாவது எதிரணியா இருப்பான். அந்த மாதிரி இருக்கப்போ அவங்க கிட்ட போய் சேர்ந்துருவாங்க. ஆனா எதுக்கு சேர்ந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து கதையில காட்டியிருப்பாங்க. எதுக்கு சேர்றாங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க வந்து தன்னுடைய தங்கை கல்யாணத்துக்கு பணம் இம்மீடியட்டா வேணும், நம்ம வேலை பார்த்தா எங்கேயும் இது பண்ண முடியாது. பட் அப்படி இருந்து வேலை சில இடத்துல கேட்பாங்க. பட் அவங்களுக்கு வந்து பெருசா தரமாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு அவங்க ரவுடிசம் பண்ணிட்டு உதாரித்தனமா அலைஞ்சிட்டு இருந்தனால யாரும் வேலை தர மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்துல வந்துட்டு சரி நம்ம தங்கைக்கு கல்யாணத்துக்கு பணம் வேணும், நம்ம அண்ணன் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு அமௌண்ட் ரெடி பண்றதுக்கு போவாங்க. அப்படி பண்ண முடியாதனால ஒரு பக்கம் வேலைக்கு சேரலாம், அடியாளா சேரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தளபதி விஜய் படத்துல வரும் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி வந்துட்டு போய் சேருவாரு. அதுக்கப்புறம் தான் தெரியும் தன்னுடைய அண்ணனை வந்துட்டு கொல்ல சொல்றதுக்கு தான் பணம் கொடுத்துருக்காங்க போய் அப்படின்ட்டு. பட் இருந்தாலுமே வந்து அந்த இடத்துல வந்துட்டு தன்னுடைய அண்ணனை கொல்றதுக்காக அந்த ஒரு சீன் வந்து ரொம்ப அழகா எடுத்திருப்பாங்க. இப்ப இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்துட்டு நைட் ஷூட் தான் பண்ணியிருப்பாங்க. நம்ம லோகேஷ் கனகராஜ் சார் இருக்காருங்களா, ஸோ அவருடைய பாணியில வந்துட்டு இது எடுத்திருப்பாங்க. ஸோ முழுக்க முழுக்க இந்த படம் வந்துட்டு நைட்ல தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு டேல வந்துட்டு 2 ஒரு ஷூட் வச்சிருப்பாங்க. பட் அது வந்துட்டு அது எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்த மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. பட் நைட்ல எடுத்திருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த திங்கிங் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஃபைட்டா இருக்கட்டும், ஒரு கலந்து பேசுறதா இருக்கட்டும், அந்த ஒரு சீன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைரக்ஷன் பண்ற பர்சன் இந்த படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா யாருமே இந்த படத்தை வந்து கண்டிப்பா நம்ப மாட்டாங்க. ஒரு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற சொல்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ தனுஷ் சார் அவர்கள் வந்து ரொம்ப அழகா இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருப்பாரு. சாங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே இவர் வந்துட்டு சாங் தனுஷ் அவர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 3 மூவில இருந்தே வந்து பாடிட்டு இருக்காரு. ஸோ ரொம்ப நாளா பாடிட்டு இருக்காரு, ரொம்ப அழகாவும் பாடக்கூடியவர். இப்போ சில சிங்கர்ல வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் சாங் அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு ஃபேன் பேஜ் வந்து அதிகம்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தை ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாரு. தென் சாங்ஸுமே ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு. ஏஆர் ரஹ்மான் சார் வந்து சும்மாவே அது பிரிச்சு மேய்வர், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் இந்த படத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்துட்டு ரொம்ப அழகா கொடுத்துருப்பாங்க. மியூசிக் வந்துட்டு எந்த இடத்துல தேவையான அளவுக்கு வந்துட்டு ஒரு மாசா கொடுக்கணும், எந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் கம்மியா கொடுக்கணும், ஸோ அப்படிங்கிற மாதிரி நிறைய கலந்து கொடுத்துருப்பாரு. ஃபர்ஸ்ட் டைமா பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு மியூசிக் வந்துட்டு மிக்சிங்காக கொடுத்துருப்பாங்க, மாசாவும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்துட்டு ஜென்ரலாக ஒரு கேட்குற சாங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த உசிரே நீ சாங் அப்படின்னு கேட்போம் இல்லையா? ஸோ அந்த சாங் வந்துட்டு ஒரு ஒரு ஃபீலிங் எமோஷனலாக வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அவர்களுடைய முதல் தம்பிக்கு ஒரு சாங் வச்சுருப்பாங்க. ஸோ ஓலக்கொட்டாய் அப்படின்னு ஒரு சாங், அந்த சாங் வந்துட்டு கேட்கறதுக்கும் நல்லா இருக்கு. அந்த சாங்கோட விஷுவலேஷன் வந்து ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு இதில் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் பாருங்க, உண்மையிலுமே அது நல்லாயிருக்கும். ஸோ அடங்காத அசுரன் தான் அப்படிங்கிற சாங் வந்து பார்த்தீங்க அப்படின்ட்டா எஸ்.ஏ. சூர்யா அவர்களும் தனுஷ் அவர்களும் வந்துட்டு ஒரு ஒரு ரவுடி இதாக இருப்பாங்க. ஸோ அவங்கள காம்ப்ரமேஷன் பண்ணுறப்போ வந்துட்டு காம்ப்ரமேஷன் பார்ட்டியாக வந்து அரேஞ்ச் பண்ணும்போது தான் அந்த சாங் வருது. ஸோ அந்த சாங்ல வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அந்த சாங் வரிகளுக்கு தகுந்த மாதிரி டான்ஸும் பண்ணியிருப்பாங்க. ஸோ வெறித்தனமா எஸ்.ஜே. சூர்யா சார் வந்துட்டு உண்மையாலுமே வந்துட்டு அவர் வந்து டைரக்ஷன் பண்ண படங்கள் வந்து ரொம்ப அழகா இருக்கும். நம்ம அது ஸ்டார்டிங்ல பார்த்துருப்போம். ஸோ 90s கிட்ஸ்க்கெல்லாம் தெரியும். பட் வந்துட்டு ஆக்டிங்ல வந்துட்டு இப்போ வந்துட்டு ரொம்ப ஃபேமஸா வந்துட்டு இருக்காரு, ரொம்பவே எக்ஸ்ட்ராடினரியா பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலா அவர் வந்து ஒரு டைரக்டர். ஸோ ஒரு டைரக்டருக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு பண்ணனா எப்படி நல்லா இருக்கும் அப்படிங்கிறது வந்து அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த ஒரு கேரக்டரை வந்துட்டு இதுல ரொம்பவே வெறித்தனமா பண்ணியிருப்பாரு. எப்படின்னா அந்தந்த இடத்துல என்ன ஸ்கேல் வேணுமோ அந்த ஸ்கேலுக்கு தகுந்த மாதிரி வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாரு. ஒரு உண்மையாலுமே வந்துட்டு ஒரு ரியல் பர்சன் மாதிரி அந்த இடத்துல நடிச்சிருப்பாரு. அந்த ரெண்டு மனைவிகள் கிட்ட சண்டை போடுறதா இருக்கட்டும், இந்த சந்தேகப்படுறதா இருக்கட்டும், அந்த ஒரு கொஷின் கேட்கறதா இருக்கட்டும், ஸோ ஒரு டான்ஸா இருக்கட்டும், இது வந்துட்டு எல்லாமே வந்து எஸ்.ஜே. சூர்யா சார் அவர்கள் வந்து ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க. ஸோ தனுஷுக்கு தங்கையா நடிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுமே ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்துட்டு இந்த படத்துல வந்துட்டு நல்லா வெயிட் ரோலாக தான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா தனுஷுக்கு தங்கையா நடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்மை குடும்பத்துல வளர்ற ஒரு பெண் வந்து எந்த அளவுக்கு இருப்பாங்க அப்படிங்கிறது, அவங்களுடைய வாழ்வு வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுலையும், சில எந்த விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், எந்த விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் ரொம்ப அழகா நடிச்சிருப்பாங்க. வந்துட்டு தனுஷ் அவர்கள் வந்துட்டு கொல்றதுக்கு வந்துட்டு ஒரு ஆயுதமா பயன்படுத்துறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டியூப்லெஸ் டயர்ல வந்து பஞ்சர் போடுவோம் இல்லைங்களா, அந்த ஆணி மாதிரி இருக்கும், கைப்பிடி மாதிரி இருக்கும். ஸோ அந்த தான் வந்து ஆயுதமா பயன்படுத்துறாரு. படம் முழுக்கமே அந்த சீன் வந்து காட்டிட்டு தான் இருப்பாங்க. பட் இருந்தாலும் அந்த mass entry, mass fight, so அந்த சைலண்டா போறது அந்த மாதிரி சீன் வந்துட்டு ரொம்ப அழகா கொடுத்துருப்பாங்க, நல்லாவே கொடுத்துருக்காங்க இந்த படத்துல. அதே மாதிரி தங்கச்சி வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அண்ணனை வந்து குத்துனது சின்ன அண்ணன் பெரிய அண்ணன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள கொல்றதுக்கு அவங்க பயிற்சி எடுக்கிறதா இருக்கட்டும், கொல்றதா இருக்கட்டும், தன்னை கடத்தி ரேப் பண்ண பர்சனை கொல்றதுக்கு சில பயிற்சி எடுக்கிறதா இருக்கட்டும், அது எல்லாமே வந்துட்டு இந்த படத்துல எக்ஸ்ட்ரா நிறைய கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த படம் அப்படியே நீங்க என்ன ரேட்டிங் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க அப்படின்ட்டா, உண்மையாலுமே இந்த படம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைரக்ஷன் பண்ணி இவர் எடுத்திருக்கிறதுனால, so full and full night சீன்ல தான் எடுத்திருக்காங்க. ஸோ அதனால தான் என்னவா தெரியல வந்துட்டு பட்ஜெட் வந்துட்டு 100 கோடி வந்திருக்கு. 100 கோடி பட்ஜெட் அப்படின்னாலும் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு காரணத்துக்காக தான் 100 கோடி பட்ஜெட் வந்திருக்கும். பட் வந்து இந்த படம் வந்துட்டு இப்போ வந்த ரீசெண்டாக வந்த படங்களை வந்து இது பண்ணும்போது இந்த படம் வந்து கொஞ்சம் பெட்டராகவே எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆகுது. ஸோ இந்த படத்துக்கு வந்துட்டு ரேட்டிங் வைஸ் அப்படிங்கிற பார்க்குறீங்க அப்படின்னா 5க்கு வந்துட்டு ஒரு 3.5 4 ஸோ அந்த மாதிரி கொடுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த படம் நல்லா இருக்கு. பட்டு உங்களுக்கு நீங்கள் பார்க்க டைம் இருந்துச்சு, இல்லை நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். Thanks for வாட்சிங்.